அனைவருக்கும் காலை வணக்கம். நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம்? நிறைய பேர் பத்து லட்சம் முதலுக்குது, அஞ்சு லட்சம் முதலுக்குது, நாலு லட்சம் முதலுக்குது, மூணு லட்சம் முதலுக்குது, பார்ட்னர் போட்டு ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆகி உட்காந்துக்கிறது. எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் அதனோட அனுபவம் முன்னாடியே உங்களுக்கு வேணும். பிஸ்னஸ் என்பது ரொம்ப ஒரு பெரிய வே விஷயம். அதை சொல்கிறதுக்கு ஆச்சரியம், அதை நம்ம சொல்கிறதுக்கும் கெத்துங்கிறதுக்கு வேண்டி அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். என்னென்ன பிஸ்னஸ் பண்ணலாம்? பத்து லட்ச ரூபா இருந்தால் டிஸ்ட்ரிபியூட்டர் போடுறீங்க, பத்து லட்ச ரூபா இருந்தால் ஏதோ ஒரு ஷோரூம் வைக்கலான்னு பிளான் பண்ணுறீங்க, பத்து லட்ச ரூபா இருந்தால் ஏதோ ஒரு கடைகள் பெரிய கடை வைக்கலான்னு வைக்கிறீங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ வருமானம் வேணும்? ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு ஆயிரம் ரூபா வேணும். ஆயிரம் ரூபா வரலையா ஐநூறுரூவா வரணும் ஒரு கடை வச்சா. இல்லைன்னா அதை விட அதிகமாகணும். அதுக்கு என்னென்ன பண்ணலாம்? மக்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் என்னக்குதோ அதெல்லாம் பூர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான விஷயம் இருக்கணும். காய்கறி வியாபாரம் பண்ணலாம். இல்லைன்னா அதை வந்து ஓடலைன்னா சுற்றி விற்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் வேணும், தெரிஞ்சுக்கணும், அனுபவம் வேணும், கூச்சம் இருக்கக்கூடாது. ஏளனமாக பார்க்குறவங்க பார்த்துட்டு போயிச்சா கேவலமாக பார்க்குறோம். ராகமாக பேச தெரியணும், ராகமாக பாட தெரியணும், அனுசரிப்பு வேணும், எல்லாமே வேணும். அப்போ தான் முடியும். செலவு ஐட்டம் மளிகை பொருட்கள் விற்கணும், அஞ்சு ரூபா பத்து ரூபா பொருள் விற்கணும், ட்ரெஸ் ஐட்டம் ஃபேன்சி ஐட்டம் ஏதோ ஒன்று அஞ்சு லட்சத்தை போட்டு ஒரு வண்டி வச்சுருந்தீங்க, அந்த வண்டியை சுற்றி ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது ரூபா முப்பது ரூபா சுற்றுனீங்கன்னா ஒரு ஊருக்கு நூறுரூவா கிடைச்சா ஐம்பது ரூபா அஞ்சாயிரம் கிடைக்கி, முப்பது ரூபானா மூணாயிரம் கிடைக்கி. அதில் உங்களுக்கு.